அண்ணா.
ஹலோ,
ஆ அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ம், நான் இங்கே திம்மநாயக்கன்பட்டியிலேருந்து பேசுகிறேண்ணா, நாமக்கல் மாவட்டம்.
திம்மநாயக்கன்பட்டி, சொல்லுங்கண்ணா.
ஆ மங்களபுரம் இருக்கு இல்லைங்க.
ஆ சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ
அண்ணா, இப்போ இந்த பேன் கார்டுக்கு லிங்க் கேட்குறாங்க இல்லைங்கண்ணா?
எதுங்கண்ணா?
பேன் கார்டு லிங்க்கு கேட்குறாங்க இல்லைங்கண்ணா?
ஆ
அது ஏற்கனவே நம்மளுக்கு லிங்க்கில் தாங்கண்ணா இருந்துச்சு.
ஆ
அப்புறம் ஏதோ இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களாட்டுக்குது.
ஆ
அது என்ன ம- எனக்கு வந்து எஃப்ஆர்ஐட்டில் சொன்னது காரணம் வந்து இதில் வந்து பி முருகன் இருக்கு, உங்களுக்கு ஆதார் கார்டில் முருகன் பெரியசாமின்னு இருக்குன்னாங்க.
ஆ
ஏங்க அதனால என்னங்க தப்பு? இன்னைக்கு இந்தியாவோட அதுதான் ரூல்ஸா வேற ஏதாச்சும் ரூல்ஸா அப்படின்னு வாட்டி, இல்லைங்க உங்களுக்கு லிங்க் கேன்சல் ஆயிருக்குது பாருங்க
ஆ
அப்படின்னாங்க. சரின்ட்டு பார்க்கும்போது அப்புறம் திரும்ப வேற நம்ம இதில் ஈஸியாக தாங்கண்ணா சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு பர்த்டே டேட் மாதிரி இருக்குதுண்ணா, அதனால தான் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ
இல் இல்லைன்னா உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும்லாம் சம்மந்தம் இல்லைங்கண்ணா அப்படின்னாலும் நானும் என்ன பண்ணிட்டேன், சரி இந்த பேரையாவது முன்ன கரைசல் போ- போட்டுக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு பேரையும் கரைசல் போட்டேன்.
ஆ ஆ ஆ
இது எங்க கேட்டாலும் பர்த்டே டேட்டை மாற்ற முடியாது, பர்த்டே டேட்டை மாற்ற முடியாதுங்கிறாங்களா. இதுக்கு என்னன்னா வழி பண்ணலாம்? ஆனா நான் நம்மளுக்கு மட்டும் இல்லைங்கண்ணா, நிறையா பேர் இப்போ இந்த லிங்க்ல வந்து சின்னப்பட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ
ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்காரன் காசு போட மாட்டேங்கிறான்.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கு பாருன்னா போன இடம் கல்கட்டாவிலேருந்து வந்தா கல்கட்டா நம்மளுக்கு கண்டனம் இருக்குண்ணா, ஓனர் கம் டிரைவர் தாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ ஆ
இதில் பாருங்க, போன நடையில வந்து எனது ஏழாயிரம் பணம் அங்கே நின்றுச்சு, இங்கே வந்து பத்து நாள் ஆள்ட்டு அனுப்பிச்சிங்கண்ணா.
ஆ
இங்கே பத்து நாளைக்கு அன்னைக்கு சொல்லியே தான் அனுப்பிச்சு விட்டாப்புல. ஆனால் இங்கே டீத்தூள் வந்தாலே லேட் ஆகுங்கிறது எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
என்ன ஒரு நாள் ரெண்டு நாள்ல இறக்கி விட்ருவாங்க. இந்த தடவை வந்து பத்து நாள் போட்டுட்டானுவ.
ஐயோ. ஆ
அப்பயும் நான் கேட்குறேன், ஏன்னா ஆல்டிங் எவ்வளோண்ணா? இவனுங்க ஏற்றி வந்த வாட்டி திரும்ப வந்து வேற மாதிரி பேசுவானுவ.
ஆமா ஆமா. ம்
எவ்வளோண்ணா ஆல்டிங்? அப்படி நமக்கு தான் தெரியுது இல்லை ஆல்டிங் ஆனா ஆகும் அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் எவ்வளோண்ணா அப்படின்னா ஆயிரம் ரூபாண்ணா ஆல்டிங் அப்படின்னாப்புல. இப்போ என்னங்க அப்படி
ஆ
நீங்கள் PAN card Aadhaar card link பண்ணி கொடுங்க,
ஆ
நான் பணத்தை போடுறேன்.
ஆ
ஆனா உங்களுது வந்து ரிசீவ்டு பேலன்ஸ் ஏழாயிரம் நிற்கிதுண்ணா, என்னது வந்து முப்பத்தஞ்சாயிரத்தை பிடிச்சி வச்சிருக்காங்க டிரான்ஸ்போர்ட்டுக்காரன்.
ஆ ஆ ஆ
இதுக்கு ஆல்ரெடி நான் அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே லோடு எடுத்திருக்கேன், அதே டீ தூள் நான் ரெகுலராக வந்திருக்கிறேன்.
ஆ
அப்படிங்கும்போது நான் அதையும் சொல்கிறேன். ஏன்னா ஒன்று அப்படி இப்போ லிங்க் கேன்சல் ஆகிருக்குதுங்கிறத நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ம் ம்
நான் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி எனக்கு காரணமும் தெரியல, யாரும் சொல்லவும் இல்லை இந்த மாதிரி லிங்க் கேன்சல் ஆகிருக்கு. இது வரைக்கும் நான் நம்மளுக்கு வண்டி போட்டு இப்போ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு மூணு மாசம் ஆகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
எங்கேயுமே எது வரைக்கும் இப்படி சொல்ல வேணாம். இப்ப நீங்க சொல்ல வேண்டியது எனக்கு தெரியுது.
ஆ ஆ.
சரி, அதை கூட நான் கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன். என்னால முடிஞ்சதுன்னா நான் இப்ப கொடுத்துருவேன். நான் எங்க போய் என்னால முடியல,
ஆ ஆ.
எங்க போய் கேட்டாலும் இப்ப அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னாக்கா, டிசி வந்து பழைய டிசி அல்லது பர்த்டே சர்டிபிகேட் கேக்குறாங்க.
ம். ஆ ஆ.
என்கிட்ட டிசி வந்து நாம படிச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல படிச்சதுங்களா.
தொண்ணூத்தி நாலு. ஆ
ஆ தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல படிச்ச டிசி வந்து இந்த நீல வாக்குல வந்து நம்மளது வந்து பட்ட வாக்குல
ஆ.
அவங்க கேட்கறது என்னங்கிறாங்க, இந்த மாதிரி நீல வாக்குல வேணும் டிசி
ஆ.
அப்படின்னா அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கிட்டாங்களா வர முடியும்?
ஆ. ஐயோ கொடுமை. ஆ.
என்னோட டிசி இருக்குங்களா?
அதான் அதான் அதான். பட் நீள அகல வாக்குல இருக்கு.
ஆனா அதை ஆ ஆமா, அகல வாக்குல நீளமா இருக்கு.
ஆ.
இவங்க என்ன கேக்குறாங்க, இந்த வாக்குல நீளத்துல வந்து நீளம் இருக்கணும்.
ஆ, இப்ப எ- எங்க கேக்குறாங்கண்ணா? போய் தாசில்தார் ஆபீஸ்லயா?
இப்ப நம்ம இப்பதான் எல்லா எல்லா இடத்துலயுமே பண்ணலாம். Post office,
ஆ ஆ.
Attur taluka office,
Okay okay. ஆ.
இந்த இந்த மாதிரி இடத்துல பண்ணலாம்னு சொல்லிருக்காங்க. ஆனா இது மாதிரி கேக்குறாங்களே, நம்ம எதை வச்சு கொடுக்கறது?
புரியுது புரியுது. ஆ
இப்ப இப்ப நம்மளது வந்து பாத்தீங்கன்னா licence,
ஆ.
PAN card, school T C, இது எல்லாம் ஒரு டேட்ல இருக்கு.
ஆ. ஆ. ஆ, பேன் கார்டு, ஸ்கூல் டிசி ஒரு டேட்ல இருக்குது. ஆ ஆ.
இல்ல இல்ல licence, PAN card, school T C இது மூணுமே ஒரே டேட்ல இருக்கு.
ஓகே.
ஆனா ஆதார் கார்டுல மட்டும், அதுவும் ஆதார் கார்டு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்கண்ணா. நான் இருடா பர்த்டே டேட் சொல்றேன்டா, எனக்கு தெரியுண்டாங்கிறேன்.
ஆ ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிராமத்துல வந்து எடுத்தானுங்க இல்லைங்க,
ஆமா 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 ஆமா. ஆ.
அந்த அந்த கிராமத்துல வந்து எடுக்கும்போது என்னன்னா வருஷம் தெரிஞ்சா போதும்னா விடலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இதுல வருஷம் மட்டும் போட்டானுங்கண்ணா.
ஆ ஆ. புரியுது புரியுது. ஆ
ரெண்டா ரெண்டாவது வந்து போன் நம்பர் லிங்க் பண்ணணும்னானுங்க.
ஆ.
அந்த போன் நம்பரை லிங்க் பண்ண போகும்போது இந்த பசங்களுக்கு ஆதார் கார்டு பிடிக்க போனோம்னா அப்ப வந்து போன் நம்பர் எல்லாம் லிங்க் பண்ணணும்னா அப்படின்னு நான் சொன்னானுன்ட்டு போன் நம்பரை லிங்க் பண்ணேன்.
ஆ.
அந்த லிங்க் பண்ணும்போது அப்பயாச்சும் சரியா போட்டிருக்க மாட்டோம். அப்பயும் சொல்றேன்,
ஆ.
ஏன் இருப்பா எடுத்து பார்த்துட்டு சொல்றேன், இருப்பா லைசன்ஸ் இருக்குது, எனக்கு டேட் தெரியும், இருப்பா சொல்றேன் அப்படிங்கிற. இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு டேட் இருந்தா சரி
ஆ. ஆ ஆ ஆ.
அப்படின்னு எனக்கு கண் குளிர கலான்னு அந்த தப்பை பண்றீங்கண்ணா. என் கண் எதிர்க்க.
புரியுது புரியுது.
ஆனா இன்னைக்கு நாம இவ்வளவு சின்ன படுறோம்னா
அதான் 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 அதான். புரியுது புரியுது. ம்.
அதுதான் சரி. வேற எங்க கேட்டாலும் ஒரு சொல்யூஷன் தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி யாராச்சும் கேட்டிருந்தா கூட தெரிய விளக்கம்.
அதான் எனக்கு இது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கூப்பிடுறீங்க.
ஆனா நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
ஐயையோ. ஆ
ஐயோ நிறைய பேர். அது இந்த டைம்ல வந்து இந்த கேன்சல் பண்ணது யாருக்கும் தெரியலைங்கண்ணா. எல்லாம் ஏன்னா இப்ப நம்ம என்னன்னா நினைக்க போறோம், சரி நம்ம தான் லிங்க் பண்ணிட்டோமே.
ஆ ஆ.
அப்பெல்லாம் வந்து கிராமத்துலயே லிங்க் பண்ணாலும் ஐம்பது ஐம்பது ரூபா காசு வாங்கிட்டு
ஆமா ஆமா.
ஆ Aadhaar card PAN card link பண்ணானுவ.
ஆ.
நானும் பண்ணுவேன்.
ஆ
சரி நாம தான் பண்ணிட்டோமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
ஆ
இப்ப கடைசியா போன ஏத்தி வரும்போது அங்க இந்த மாதிரி லிங்க் இல்லை, உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்குது.
ஆ. ஆனா உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்குது, அது கன்ஃபார்ம் தான். ஏன்னா
ஆ ஆமாண்ணா, அது கன்ஃபார்ம் தாங்க. நான் நெட்ல போட்டு பார்த்துட்டேங்கண்ணா.
ஆ, ஓ, இந்த டேட் ஆஃப் பர்த் வந்து மாறி இருக்கிறதுனால கேன்சல் பண்ணியிருக்காங்க.
எப்ப எப்ப கேன்சல் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஏற்கனவே கேட்குறேன், எப்பா இந்த மாதிரி Aadhaar card PAN card link லிங்குங்கிறாங்க, எனது லிங்க் ஆயிருக்குதா இல்லையானும் பாருன்னு சொல்லி கேட்குறேன்.
ஆ ஆ.
ஆனால் நம்மளது லிங்க் ஆயிருச்சுனாங்கிறான் இ சேவை மையத்தில்,
ம் ம்.
நம்மளது லிங்க்ல தான் இருக்கு அப்படின்னு தான் முன்ன.
ஆ
இப்போ போய் அவங்ககிட்டயே தான் கேட்குறேன்.
ஆ.
ஆனா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது இல்லைங்கண்ணா.
அதான் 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 புரியுது புரியுது. ஆ இப்போ
ஆ லிங்க்கு கண்ணு, இது லிங்க் என்ன பண்ண கேன்சல் ஆயிடுச்சுங்கண்ணா, இது என்னன்னு பாருங்கண்ணா அப்படிங்கிறேன்.
ஆ
பார்த்துட்டு ஆமாண்ணா நம்மளது லிங்க் இல்லைங்கண்ணா அப்படிங்கிறேன். ஏன்டா நீ தானே முன்ன பார்த்துட்டு லிங்க் இருக்குதுன்னு சொன்னேன்,
ஆ ஆ
அப்புறம் எப்பறம் தம்பி கேன்சல் ஆயிருக்கும் அப்படிங்கிற. இல்லைண்ணா அது அதுக்கும் பிற்பாடு தான் அவங்ககிட்ட கேட்கறேன் நான்.
ஆ
எனக்கு வந்து இந்த மாதிரி முருகன் பெரியசாமின்னு இருக்கிறதுக்கு ஆதார் கார்டில் வந்து முருகன் பெரியசாமின்னு இருக்குது, பேன் கார்டில் வந்து முருகன் பீன்னு இருக்குது.
ஆ.
அதை தான் ஒரு காரணம்னு சொல்லி எனக்கு எஃப்ஆர்ஐட்டில் சொன்னானுவ.
ம்.
இது என்னன்னு பாரா தம்பி அப்படிங்கிறதுக்கு, இல்லைண்ணா அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை,
ஆ
முருகன் பீன்னு இருந்தா என்ன, இன்சியல் தானே போட்டிருக்காங்க, அதுக்கு இதுக்குலாம் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு.
ஆ ஆ.
அப்புறம் அதுக்கப்புறமேட்டு தெளிவாக செக் பண்ணி பார்க்கும்போது தான் பர்த்டே டேட்டு மாறி இருக்குது.
மாறி இருக்கு. ஆ
ஆமாண்ணா. அப்புறம் திரும்ப அந்த பையன் வந்து உங்களுக்கு இதனால தானே கேன்சல் பண்ணியிருக்கோம், அதை கேன்சல் பண்ண முடியாது, அது எப்படி இருந்தாலும் ஓகே தானே, அது நம்ம அப்பா பேர் வந்து முன்னாடி வந்தா என்ன பின்னாடி வந்தா என்ன, அவங்களுக்கு வந்து முருகன் பெரியசாமின்னு அதில் இருக்கு, இதுல பி முருகன் இருக்கு, இன்சியல் ஓகே தானே, அதனால அதெல்லாம் கேன்சல் பண்ண மாட்டாங்களா.
ஆ ஆ ஆ. ம் ம். ஆ.
நானும் என்னடா பண்றதுன்னு தானே இப்ப முழிச்சிட்டு இருக்கிறேன். வேற இப்ப நம்ம வேற ஏதாச்சும் இருந்தா கூட விட்டுடலாம்ண்ணா.
இது உங்க ஆமா ஆமா, இது வாங்க முன்னாடி இதுல தானே வாங்க முடியும்.
ஆமாண்ணா.
ஆ
இப்ப ரெண்டாவது ரெண்டாவது இப்ப நம்மளுக்கு வந்து ஃபைனான்ஸ்லயும் இருக்குங்கண்ணா வண்டி.
ஆ ஆ.
சரி அப்படியே சரி ஒய்ஃப் பேர்ல வண்டியை மாத்தலாம் அப்படின்னாலும் ஃபைனான்ஸ்காரங்கிட்ட போகணும்ல.
ஆமா ஆமா, அது பெரிய சிக்கல் சார்.
எத்தனை சிக்கல் பாருங்களா.
ஆமா ஆமா. இப்போ உங்களுக்கு டிசி வந்து டிசி மாத்தி கொடுத்தோம்னா நீ நீல வாக்குல கொடுத்தா மாத்தி கொடுத்துட்றாங்க.
அது ஏதாவது ஒரு சொல்லி ஆ நீல வாக்குல இருந்துச்சுன்னா ஓகே அப்படிங்கிறாங்க.
ஆ. இப்போ இது மூணுலயும் லைசன்ஸ், பேன் கார்டு, இது மூணு டிசிலையும் மூணுலயும் ஒரே டேட்.
இப்போ
அதை வச்சு இப்போ மறுபடியும் மாத்த முடியாதாங்கண்ணா ஆதார்ல?
அதை தானே நானும் கேட்டேன், எப்பா இத்தனை பொருள் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, பேன் கார்டு இருக்கு, ஸ்கூல் டிசி இருக்கு, மூணுலயும் ஒரே டேட்டு தானே இருக்கு.
ஆ ஆ
இது ஆதார் கார்டுல தப்பு பண்ணது ஏன் தப்பா?
ஆ
அன்னைக்கு அதிகாரிங்க பண்ண தப்பு நான் இன்னைக்கு என்னதான் போய் எங்க தான் அலையிறது? ஒண்ணு இல்லைன்னா கரெக்டான சொல்யூஷன் சொல்லுங்க, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இது வேலையாகும்னு சொல்லுங்க, அங்க கூட நாங்க போய் பண்ணிக்கிறோம் அப்படின்னாக்கா இல்லைங்க நான் எங்க போனாலும் இதுதானே கேட்பாங்க
ஆ ஆ ஆ ஆ.
அப்படி. ஆனா பண்ணலாம்.
ஆ
போஸ்ட் ஆஃபீஸ்லயே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்க,
ஆ.
போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணலாமாங்கண்ணா?
Hello, post office head office போட்டு போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கிறதுல பண்ண முடியாது.
ஓ ஆ
ஹெட் ஆஃபீஸில் பண்ணலாம், ஹெட் ஆஃபீஸில் பண்ணலாம், தாலுகா ஆஃபீஸில் பண்ணலாம். அடுத்தது இந்த இ சேவை மையம் பர்மிஷன் வாங்கி வச்சிருக்கிறவங்க பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. இது ஒரு நல்ல தகவல் தான். இதை வந்து போட்டுடலாம். மற்றவங்க யாருமே இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும்.
ஹலோ, என்னண்ணா
இல்லை, அது நிறைய பேர்த்துக்கு இப்போ கேன்சல் ஆனால் நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆனால் தெரியாமலே நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவனுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்காரன் ஒவ்வொருத்தரும் பண்ண பண்ண தான் தெரியுது.
ஆ ஆ அதான் அதான்.
ஏ ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லிட்டான்,
ஆ
அவனுக்கு இப்படிதான் வந்து அவனுக்கு அப்பா பேரே மாறி வந்துருந்துச்சு.
ஓஹோ ஹோ ஆ
அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை. அது வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் எங்கே வேணாலும் கரைசல் பண்ணிக்கலாம். இப்போ கூட அதுக்கு பர்மிஷன் இருக்கு இருக்கு.
இருக்கு. ஆ
அவன் போய் டக்குன்னு ராசிபுரம் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கொடுத்துருக்கான், அவன் பண்ணி கொடுத்துருக்கானுவ, லிங்க் பண்ணிக்கிட்டான்.
ஆ ஓ ஓகே ஓகேண்ணா. இப்போ டேட் ஆஃப் பர்த்துக்கு தான் பிரச்சனை அதிகம்.
இப்போ இந்த அதுக்கு மட்டும்தான் பிரச்சனை. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம பேரோ அட்ரஸோ
ஆ
இந்த மாதிரி எது இருந்தாலும் இப்போ சிம்பிளாக பண்ணிக்கலாம்.
ம் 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 அதான் அதான்
ஆனால் இதை மட்டும் எவ்வளோ தொல்லையில கொண்டு வந்து விட்டுருக்காங்களா?
அதான் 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 அதான். ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
அது ஏதாவது ஒரு பக்கம் போனீங்கன்னா பேசி பாருங்களா, எங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ தொல்லை இருக்குது, எல்லாரும் பாதிக்க எல்லாரும் பாதிக்கிறாங்க, ஒவ்வொருத்தராக தான் ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ ஆ ம் ம்
அது நான் கரெக்டான சொல்யூஷன் உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு தான் இப்போ ஃபோன் பண்ணேன்.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
நான் நான் ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணேன். நீங்கள் எனக்கு தெரியும் நீங்கள் மிஸ்டு கால் இருக்குதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுவீங்கன்னு.
அதான் அதான் ரைட்டுங்கண்ணா.
ஏன்னா நீங்கள் பிஸியாக பிஸியாக இருப்பீங்க அப்படின்ட்டு நேற்றும் கூப்பிட்டேன், இன்னைக்கும் கூப்பிட்டேன்.
அதான் அதான். நேற்று ஒரு நாலஞ்சு கால் இப்போ நிறைய நேற்று பேசியிருக்கேன், நான் முடியல.
இல்லை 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 ஒரே கால் தான். எது ஆ என்னது ஒரே கால் தான். நான் சரி நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து சிம்பிளான விஷயத்துக்கு ஃபோன் பண்ணுறோம்.
ஆ ஆ
அவர் வேற ஏதாச்சும் பிஸியாக கூட இருப்பார். அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது எப்படி இருந்தாலும் மிஸ்டு கால் இருக்குது, நம்ம ஆளுங்களா தான் இருப்பாங்கன்னு கூப்பிடுவாரு
அதான் அதான் அதான்.
அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இன்னைக்கும் ஒரு தடவை போட்டு பார்த்தோம், எடுக்கலங்க விட்டுட்டேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நான் இந்த கொடுமையில அதை ஏன் கேட்குறீங்க? இப்போ வந்து நான் கோயம்புத்தூர்ல லோக்கல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒரு இருபது இருபது கிலோமீட்டரு.
ஓ பி
ஏன்னா அங்கே போய் ஓட்டிவிட்டு பணத்துக்கு அழுவுறதை விட இந்த மாதிரினா கூட ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ள ஏதாவது ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு இங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். நானும் டியூட்டியில் இருக்கிறேன்.
ஓ சரி சரி சரிங்கண்ணா. இப்போ இதனாலே இப்போ நீங்கள் லோக்கல் ஓட்டுறீங்க, கரெக்ட் பண்ணிட்டு தான் வெளியில் போகணுன்ட்டு.
நான் இப்போ ஊட்டி
ஹலோ, நான் வாய்ஸ் பிரேக் ஆகி வருது.
இல்லை இப்போ வேற எவ்வளோ பணம் போடலாம் என்ன பண்றது?
அதான் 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 அதான். ஏற்கனவே லேட் பண்ணுவாங்க, இதை காரணம் காட்டி இன்னும் ஃபுல்லாக லேட் பண்ணி விடுவாங்க.
அதனாலே நம்ம கண்டிப்பா நான் முன்ன அதுல ஒரு ஏழாயிரம், இதுல ஒரு பத்தாயிரம், பதினேழாயிரம் பணம் வாங்கணும்ல இப்ப அவங்ககிட்டயே.
ஆ ஆ ஆ.
நமக்கு மீதி ஆகிறதே அவ்வளோ கூட மீதி ஆக மாட்டேங்குதுண்ணா.
அதான் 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 அதான்.
அப்ப அந்த பணத்தையும் அப்புறம் இன்னைக்கும் பேசியிருக்கிறேன்னா என்னால பண்ண முடிஞ்ச நான் பண்ணி கொடுத்துருவேன். உங்கள்கிட்ட லோடு எடுக்காதியா இருக்கிறேன்.
ஆ ஆ.
ஒண்ணு இந்த மாதிரி நீ அட்வான்ஸாக சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் வேண்டாம் நான் அந்த லோடு அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஆ.
நீ லோடை ஏற்றி விட்டு இந்த மாதிரி சொன்னா என்ன பண்றது? ஏன்னா டிரான்ஸ்போர்ட்ல பேசி இந்த ஒரு தடவையும் அவங்களுக்கு பண்ணுங்க, அடுத்த தடவை நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பேசி பண்ணணும் அப்படின்னா.
ஆ ஆ. ஆ.
ஆனா நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் உடனே பண்ணி போடுவோம், உடனே பண்ணி போடுவோம். அப்புறம் நம்ம எங்கன்னா போய் பண்ணி கொடுக்கறது இதை?
அதான் அதான் அதான்.
ஏதாவது பணம் போ பணம் போடாத கொடுமைக்கு இப்படி எதையோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆ. அதான் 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 அதாங்கண்ணா. இப்போ அட்வான்ஸ் எல்லாம் போட்டுறாங்களாண்ணா? ரிசீவ்டு மட்டும் தான் வைக்கிறாங்களா?
ஆனா அட்வான்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப வந்து ஐம்பதாயிரம் அட்வான்ஸை போட்டு
ஆ.
உங்களுக்கு லிங்க் ஆகலை அப்படின்ட்டாலும் நான் பாதி தரம் வந்துட்டேன்.
ஆ.
நான் சொல்லிட்டேன் வண்டியில டீசல் இல்லை, டோல்கேட்டு காசு இல்லை, வண்டி போகாது அப்படின்னு.
ஓ, சரி சரி சரிங்கண்ணா.
வண்டியில டீசல் இல்லை, டோல்கேட்டு காசு இல்லை, வண்டி போகாது அப்படின்னு.
ஆ.
அப்புறம் திரும்ப வந்து தொண்ணூறாயிரம் வாடகைக்கு வந்தோம்னா அப்ப
ஆ.
தொண்ணூறாயிரம் வாடகைக்கு வரும்போது அப்புறம் முப்பத்தி மூணாயிரத்தை பணத்தை போட்டு அண்ணா கொஞ்சம் போய் பண்ணி கொடுத்துருவேன்னா போய் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா என்னால் பண்ண முடிஞ்சதுன்னா நான் பண்ணிடுவேன். எனக்கு அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது.
ம் ம். ஆ.
எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த கண்டிஷன்ல இருக்குதுங்கும் போது நான் என்னன்னா போய் பண்ண முடியும்? இல்லை என்ன என்னோட வேலையா சொல்லு, நான் ஒரு நாள் நிறுத்திட்டு கூட பண்ணி கொடுத்துருவேன். கவர்மெண்ட் வேலையில போய் நான் என்னன்னா போய் பண்றதுக்கு இருக்குது
ம் ம். புரியுது புரியுதுங்கண்ணா. ஆ.
அப்படின்னா. அப்புறம் இன்னைக்கு அந்த ஆளு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சரிண்ணா நான் பேசி பாக்குறேன்னா எனக்கும் முப்பதாயிரம் பணம் வரணும்னா அதுல
ம். ஆ ஆ.
உங்களுக்காச்சும் ஐயாயிரம் வரணும்னா எனக்கு முப்பதாயிரம் வரணும்னா வேணா எனக்கு ஐயாயிரங்கிற எனக்கு ரிசீவ்டு பேலன்ஸே ஏழாயிரம் நிக்குது.
ஆ.
பத்து நாள் ஆல்ட் இருக்குது, பதினேழாயிரம் ஏன் பணம் நிக்குது
ஆ ஆ. ம் ம்.
அப்படின்னு வாட்டி அப்புறம் சரிண்ணா நான் பேசி பாக்குறேன்னா அப்படின்ட்டுருக்கான்.
ஓகே, வண்டி வழியில நிக்குதுங்கிறதுக்காக போட்டு விட்டுருக்குறாங்க.
பணத்தை போட்டு விட்டானு. அப்ப
ஆ ஆ.
நான் சொல்லிட்டேன், காசு பாரு என்கிட்ட காசு இல்லை,
புரியுதுங்க. ம். ம்.
நீ காசு போடாதான் வண்டி போகாது
ம்.
அப்படின்னு வாட்டி அப்புறம் அதுக்கு பிற்பாடு அந்த முப்பத்தி மூணாயிரத்தை போட்டு விட்டுருக்கானுங்களா.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. புரியுது புரியுது.
அதுலயும் இன்னும் பதினேழாயிரம் நிற்குதுதான்.
ஆ சரிங்கண்ணா.
இதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் ஒரு சொல்யூஷன் என்னங்கிறத பாருங்களா பார்க்கலாம். போற பக்கம் ஒரு அதிகாரிங்கிட்ட எவ்வளோ கேளுங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்கள் என்ன பண்றோம்? அன்னைக்கு வந்து நீங்க பண்ண தப்புக்கு இன்னைக்கு நாங்க அலைஞ்சோம்னா அலைஞ்சாலும் பரவாயில்ல, வேலையாக மாட்டேங்குது இல்ல
ம். ம் ம் ம்.
அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன விளக்கங்கிறத நம்ம பார்க்கலாம். வேணாம் ஏதாவது. ஆனால் நிறைய பேர் இருக்காங்கண்ணா இப்ப என்ன மாதிரி தெரிஞ்சவங்க. இப்ப நான் வந்து சரி எனக்கெல்லாம் நிறைய டைம் ஃபோன் பண்ணலாங்கிற விருப்பம் தாங்கண்ணா.
ம். ஆ ஆ.
சரி என்ன மேட்ரு பேசுறோமோ இல்லையோ ரெண்டு வார்த்தை பேசலாம் அப்படிங்கிறது கூட.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ.
ஆனா சரி அவரு அவ்வளவு பிஸியா இருக்கும்போது நம்ம எப்படா போய் தொல்லை பண்றது அப்படின்னு விட்டு தான் நான் விட்டுட்டேங்கண்ணா.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எதா இருந்தாலும் கூப்பிடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கூப்பிடுங்க, எதா இருந்தாலும் கூப்பிடுங்க. ரைட்டுண்ணா ரைட்டுங்கண்ணா. ஓகேங்கண்ணா, தகவலுக்கு நன்றி.
இதை ஆ இதை இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க.
சரிங்க,
போடுங்க வரட்டும், இன்னும் இருக்கிறவங்களாச்சும் தெளிவாகட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
சரி.
ஓகே, நன்றிங்க நன்றி.
ஆ சரிங்கண்ணா. We VP Murugan road லைன்ஸ்ண்ணா நம்மளுது.
V P Murugan road line.
ஆ ஆமாண்ணா, ஒரு வண்டி தானே இருக்குது கண்டெய்னர்.
Okay, சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதான் சொல்கிறேன், பதினேழு பதினெட்டு வருஷம் வண்டிக்கே போகல.
அதான் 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 அதான்.
அது அதுக்கு தான் இப்போ எல்லாம் ஒட்டு மொத்தமாக வண்டியில் கிடக்குறேன்.
வண்டி ஃபோட்டோ வீடியோ இருந்தால் கூட அனுப்பிவிடுங்கண்ணா. நம்பர் பிளேட் தெரியாமல் கூட போடலாம், இல்லாட்டி பேக்ரவுண்டில்
ம் வண்டி போட்டு இருக்குங்கண்ணா. நான் வாட்ஸ்அப்பில் நம்பரை சேவ் பண்ணி நான் போட்டு வரேன்.
போட்டுவிடுங்க போட்டுவிடுங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா. ஆ.
ஆ ஆ சரிங்க.